என்னது குக்கரில் ஈஸியாக வடித்த சாதம் பண்ணலாமா? எவ்வளோ ஈஸியோ அவ்வளோ ஈஸிங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் ஊற வைக்கலை. அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு நல்லா களைஞ்சி அதுலேயே அது தேவையான அளவு, அதாவது அரிசிக்கு மேலே கொஞ்சம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு தண்ணி வைக்கணுங்க. வச்சுட்டு குக்கரில் நல்லா தண்ணி 1.5 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நான் உள்ளே வைக்கிறனால சிம்மில் வைக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால அப்படி இருக்கும். சிம்மில் வச்சுட்டு அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு மேலே தட்டு வச்சு மூடி நல்லா ஒரு 4-5 விசில் வச்சு விட்ருங்க. 4-5 விசில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா சூப்பரான உதிரியான சாதம் வரும். விசில் அடங்கிருச்சான்னு பாருங்கள். மெதுவாக எடுங்க, அவசரப்படாதீங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியை விட மேலே தண்ணி இருக்குது. இப்படி தான் இருக்கணும் வடித்த சாதம் மாதிரி. வடிக்கிற சாதமாக இப்படி தானே நம்ம வச்சுருப்போம். வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, டைம் வேஸ்டிங்கே இருக்காது. 20 நிமிஷத்தில் நம்மளுக்கு வடித்த சாதம் ரெடி ஆயிரும். நல்லா வடித்தாச்சு. இப்போ பாருங்கள், வடித்த தண்ணி அப்படி இருக்குது. மீ சாதத்தை பார்க்கலாமா? பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக எவ்வளோ பெரிய கெஸ்ட்டே வந்திருந்தாலும் சரிங்க, ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான விஷயத்தெல்லாம் போட்டிருக்கேன். சாரி, ஃபோனில் ஆவி பறக்குது. சிம்பிளான வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். பயனுள்ள வீடியோகள் நிறையா இருக்குது. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.